வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்களை எங்களுடைய வலையொலி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்பொழுது யாழ் பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம், அருண் சித்தார்த் அவர்களுடைய அலுவலகத்தில் தீ வைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. சிலர் திட்டமிட்டு அருண் சித்தார்த் அவர்களை அழிப்பதற்கான ஒரு களத்தை எடுத்தார்கள் என்கின்ற ஒரு பரபரப்பான ஒரு செய்தி இப்பொழுது உலாவர தொடங்கியிருக்கிறது. உண்மையிலே அருண் சித்தார்த் அவர்களை அழிப்பதற்கான களம் எடுக்கப்பட்டிருக்கிறதா அல்லது திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு நாடகமா இது? இந்த கேள்விகள்தான் பல மட்டங்களில் எழும்பியிருக்கின்றன. இது சார்ந்து பலரும் பலவிதமான செய்திகளை எடுத்து வைக்கிறார்கள். அனைத்தையுமே கோர்வையாக பார்க்கக்கூடிய ஒரு களம் இருக்கக்கூடிய காரணத்தினால் அது சார்ந்த தேடலோடு உங்கள் முன்னால் நான் அமர்ந்திருக்கின்றேன். அருண் சித்தார்த் அவர்களை குறித்து உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். எனவே அவரை குறித்து மிக அழுத்தமாகவோ அல்லது மிக தெளிவாகவோ அவரை குறித்து அலசுவது என்பது தேவையற்ற ஒன்று என்று நான் நினைக்கின்றேன். தொடர்ச்சியாக தமிழ் இனத்திற்குள் ஒரு பிரிவினை போக்கை கடைபிடிக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு அது சார்ந்த செய்திகளை முன்னிலைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு களத்தை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். யாராவது தமிழ் தமிழ் சார்ந்த மக்களுக்காக களத்தில் இறங்கி போராட ஆரம்பித்தால் அல்லது அது சார்ந்து அவர்களுடைய பயணங்கள் எடுக்க ஆரம்பித்தால் அவர்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு களத்தை அருண் சித்தார்த் அவர்கள் ஜாதி ரீதியில் எடுக்கக்கூடிய ஒரு களங்களை பார்க்க முடிகிறது. தன்னை மையப்படுத்திய ஒரு ஜாதி அமைப்பை அவர் உருவாக்கி வைத்து கொண்டு மற்றவர்களையும் ஜாதி சார்ந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு களம் இருக்கிறது என்கின்ற விமர்சனம் அவர் மீது தொடர்ச்சியாகவே எடுத்து வைக்கப்படுகிறது. இந்த சூழல்தான் yalpaanam த்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய மாவட்ட அலுவலகத்தில் யாரோ சில விசமிகள் பெட்ரோல், அதாவது எரிபொருளை ஊற்றி தீ வைப்பதற்கான முயற்சிகள் எடுத்தார்கள் என்கின்ற ஒரு செய்தியும், அந்த நேரத்தில் அருண் சித்தார்த் அவர்கள் அந்த அலுவலகத்திற்குள் உள் அமர்ந்து நூல்களை படித்து கொண்டிருந்தார் என்கின்ற ஒரு அடிப்படையான ஒரு கருத்தும் எடுத்து வைக்கப்படுகிறது. உண்மையிலே அருண் சித்தார்த் அவர்களை அழிப்பதற்கான களம் எடுக்கப்பட்டதா? திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரம் முன்னெடுத்து வைக்கப்படுகிறதா? அல்லது ஊடகத்தில் தன்னுடைய பெயர் பிரதானமாக வரவேண்டும் என்கின்ற அடிப்படையில் இது ஒரு ஜோடிக்கப்பட்ட கதையா? இவைகளை குறித்தெல்லாம் நாம் அறிய வேண்டியது இருக்கிறது. அருண் சித்தார்த் அவர்கள் இரு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மாவட்ட அலுவலகத்தில் அவருடைய கட்சியை சார்ந்த பெண் உறுப்பினர்கள் அவர்கள் தங்களுடைய அந்த பொங்கல் பண்டிகையை மையப்படுத்தி அவர்களால் வாங்கி வைக்கப்பட்டிருந்த பட்டாசுகள் அந்த அதாவது அவருடைய அலுவலகத்தில் இருந்தது என்றும், அந்த பட்டாசுகள் விற்பனை செய்யக்கூடிய களங்களை அவர்களுடைய பெண் உறுப்பினர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய காரணத்தினால் பெருவாரியான பட்டாசு அங்கு உள் வைக்கப்பட்டிருந்தது என்கின்ற செய்தி சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அவருடைய அலுவலகத்திலிருந்து பட்டாசு விற்பனை நடைபெறுகிறது என்பதைத்தான் அவர் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சூழலில் அவருடைய அலுவலகத்தின் வெளியே எரிபொருளை ஊற்றி தீ வைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது என்றும், அந்த தீயானது பரவி தன்னுடைய அலுவலகத்தில் பிடித்திருந்தால் ஒட்டுமொத்தமான பட்டாசும் வெடித்து தான் மரணத்தை தழுவக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கலாம். இது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்று அருண் சித்தார்த் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அருண் சித்தார்த் அவர்களை அழிப்பதற்கான களத்தோடு பயணித்தவர் யார்? அந்த மர்மமான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்த அந்த இருவர் யார் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அருண் சித்தார்த் அவர்களுடைய இந்த வாதத்திற்கு எதிர்கருத்துகள் மிக அழுத்தமாகவே பதிவாகிறது. அருண் சித்தார்த்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அவருடைய அலுவலகத்தின் முன்பு இருக்கக்கூடிய முற்றத்தில் எரிபொருளை ஊற்றி தீ வைத்துவிட்டு செல்வார்களா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அதுபோல இரண்டு பேர் வந்தார்கள், என்னை மிரட்டினார்கள் என்கின்ற கதைகள் எல்லாம் பேசப்படுகின்றன. ஒரு நபர் தொலைபேசியில் ஒருவரை மிரட்டுகிறார் என்றால் அந்த தொலைபேசி அணை அழைப்பு எங்கிருந்து வந்தது, இந்த நம்பர் யார், இந்த எண் யாரை சார்ந்த எண் போன்ற பல விடயங்கள் அங்கு அலசப்படும் அல்லது அவைகள் குறித்து வைக்கப்படும். ஆனால் அருண் சித்தார்த் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளுக்கும் அங்கு நடைபெற்ற சம்பவங்களுக்கும் இடையே ஒரு ஒவ்வாமை இருக்கக்கூடிய ஒரு களம் இருக்கிறது என்பதைத்தான் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. இதனை மையப்படுத்தி அருண் சித்தார்த் அவர்கள் திட்டமிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார் என்பதை மையப்படுத்தி அவர் மீது கடுமையான விமர்சனங்களை வைக்கப்பட்டிருக்கின்றன, வைத்து கொண்டும் இருக்கிறார்கள். குறிப்பாக vaithiyar arjuna அவர்கள் இது சார்ந்து ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியில் மிக தெளிவாகவே அவர் குறிப்பிடுகின்றார், யாழ் பகுதியில் அருண் சித்தார்த்தை அழிக்க வேண்டும் என்கின்ற மனநிலையில் யாரும் இல்லை, அப்படி ஒரு எண்ணம் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லை. இவராக திட்டமிட்டு இருவர் என்னை அழிக்க வந்தார்கள் என்கின்ற ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்து தனக்கான ஒரு அனுதாபத்தை பெறுவதற்கான களத்தை எடுக்கிறாரா, அல்லது தனக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்கின்ற பிம்பத்தை அரசுக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை எடுக்கிறாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன.
ஒரு குறிப்பிட்ட கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் என்கின்ற அடிப்படையில் அவருடைய கருத்துகள் பதிவாகிறது. அந்த குறிப்பிட்ட கட்சியின் தலைவரிடம், அதாவது தேசிய தலைவரிடம் போய் கேட்டால் அந்த கட்சியின் தேசிய தலைவர் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால், அருண் சித்தார்த் அவர்களை நெடுங்காலத்திற்கு முன்பே நாங்கள் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம், எப்படி அவர் கட்சியின் பெயரை இன்னும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தி வருகின்றன. அப்படி என்றால் அந்த கட்சியில் அருண் சித்தார்த் அவர்கள் இல்லையா? மாவட்ட அமைப்பாளர் என்கின்ற பொறுப்பு அவருக்கு இதுவரை இல்லையா? இப்பொழுது இல்லையா? இந்த கேள்விகள் எல்லாம் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. எதற்காக அருண் சித்தார்த் அவர்கள் இப்பொழுது இதுபோன்ற ஒரு பொய்யான ஒரு தகவலை முன்னிலைப்படுத்தி கொண்டு அது சார்ந்த ஒரு பயணத்தை எடுக்க வேண்டிய ஒரு களம் அமைந்திருக்கிறது? இந்த கேள்விகளுக்குள் நாம் செல்கின்ற பொழுது பாதுகாப்பு விடயம் அல்லது தனக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை மையப்படுத்தியும் தான் இருக்கக்கூடிய அந்த ஜாதியின் அடிப்படையில் தன்னை அனைவருமே அழிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கிறார்கள் என்கின்ற பிம்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்து அதன் அடிப்படையில் தனக்கான ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாக்கப்படலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற நகர்வுகளை அவர் எடுத்திருக்கிறாரா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் பரவலாக அனைவருமே சொல்லக்கூடிய விடயம், அருண் சித்தார்த்தை மிரட்டினார்கள், அருண் சித்தார்த்தை அழிக்க சென்றார்கள், அருண் சித்தார்த்திற்கு எதிரான களங்கள் உருவாக்கப்பட்டது என்பதெல்லாம் ஒரு எடுத்து ஜோடிக்கப்பட்ட ஒரு கதை. அது இப்பொழுது அவர் அதை ஊடகங்களுக்கு கொண்டு சென்று அதை ஒரு பரபரப்பு செய்தியாக ஆக்க முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அவருடைய முகத்தோற்றம் வெளியே தெரிவதற்கான களம் இப்பொழுது வெளியே தெரிய ஆரம்பித்து விட்டது என்கின்ற செய்திகள் தான் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்றன. அப்படி என்றால் அருண் சித்தார்த் அவர்களை மையப்படுத்தி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகள் ஒரு திட்டமிட்ட நாடகமா? தன் மீது திசை திருப்ப வேண்டும் அரசியல் பார்வை என்கின்ற களத்தில் அவர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு போலியான ஒரு நகர்வுகளா இவைகள்? இந்த கேள்விகள் தான் இப்பொழுது எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அருண் சித்தார்த் அவர்கள்தான் உண்மையான களத்தையும் உண்மையான நியாயத்தையும் அவர் எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் inba.